வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. நடிகர் விஜயனுடைய தவெக கட்சியில முக்கிய பொறுப்பாளராக இருக்கிற தகவல் மேலாண்மை, தேர்தல் மேலாண்மை பொறுப்பாளர், தகவல் மேலாண்மை கூட வச்சுக்கலாம், ஏன்னா அவர் பாதி நேரம் தகவல் தான் சொல்றாரு, உண்மைகள் சொல்றது இல்லை. அந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும் இடையில மிகப்பெரிய ஒரு கோல்டு வார், கோல்டு வார்னு சொல்றதை விட கடுமையான ஒரு மோதல் அந்த பொதுக்குழுவுக்கு பின்னாடி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த கும்பலை பற்றி பேசணும்னா ஆதாரங்கள் நம்மக்கிட்ட இருந்தால் கூட, நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து அதற்கு உண்மைத்தன்மை தெரிஞ்சால் கூட, தகவலாக சொன்னால் தான் அவங்களுக்கு மகிழ்ச்சி அடையும். இந்த தற்குறிகள் வந்து பெரும்பாலும் தகவல் சொல்லி தான் இவ்வளவு காலம் கட்சியை நடத்திட்டு வந்திருக்காங்க. எந்த இடத்திலும் உண்மை பேசுவதில்லை. ஆனால் நம்ம சொல்றது அங்கே கிடைத்திருக்கிற தகவல். சரி, என்ன இவங்களுக்குள்ள முட்டல் மோதல், என்ன பொதுக்குழுக்கு பின்னாடி அப்படின்னா, பொதுக்குழுல அவர் பேசின எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. vijay பேசியதை விட கட்சி தலைவராகிற விஜயே 10-15 நிமிஷம், அதுவே ரொம்ப அதிகம்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், 3 நிமிஷத்துக்கு மேலே பேசாதவர் தானே. 3 மணி நேரம் பர்மிஷன் வாங்கலாம், 3 நிமிஷம் தான் பேசுவார். ஓகே, 10-15 நிமிஷம் பேசியது அந்த பேச்சை விட, அவர் பேசிய அந்த சாராம்சம் வெளியில பரவியதை விட 40 நிமிஷத்துக்கு மேலாக பேசிய ஆதவனுடைய பேச்சு தான் எல்லா இடங்களிலும் வைரலாயிருக்கு. வேண்டுமென்றே வாண்டடாக விஜயை கூட்டு வந்து மிகப்பெரிய ஒரு சதிவலைக்குள் ஆதவ் சிக்க வைத்து விட்டார். இப்போ விஜயே நினைச்சா கூட எதுவுமே செய்ய முடியாத இடத்துக்கு தள்ளப்பட்டு விட்டார் vijay அப்படின்ற மாதிரியான நிலைமைக்கு vijay ஆளாயிட்டாரு. ஆதவனுடைய சில பேச்சுக்கள், சில குறிப்பிடத்தக்க பேச்சுக்கள் வெறுப்பு சூழலையும் வெறுப்பு அரசியலையும் தனிப்பட்ட தனி மனிதர்களிடையே ஏற்பட்ட வெறுப்புணர்வையும் அதிகப்படுத்தும் விதமாக தேர்ட் கிரேட் லெவல்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஒரு கீழ்த்தரமான மனிதர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஒஸ்ட் பிஹேவியர் உள்ளவர்கள் எப்படி பேசுவாங்களோ அது மாதிரியான ஒரு பேச்சை தான் ஆதவ் அங்கே பேசினார். சமூகத்தில் வந்து ஒரு உயர் பொறுப்பில் இருப்பவர்களையும் ஒரு மரியாதை மிக்கவர்களாக இருப்பவரையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கூட தராமல் மிக மிக கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி தெரு சண்டைக்கு, குழாயடி சண்டைக்கு வருவதைப் போல நாகரீகமற்ற முறையில் அரசியல், அது அரசியல்னு சொல்ல முடியாது, அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது, நம்ம பாணியில அரசியல் வியாதி. அப்படிப்பட்ட ஆதவனுடைய அந்த பேச்சு மிக வைரலான பிறகு விஜயிடம் அவங்க அப்பாவாக இருக்கிற எஸ்ஏசி, அவங்க அம்மா சோபா இவரெல்லாம் தொடர்பு கொண்டு நிறைய விஷயத்தை பேசியதாக சொல்லப்படுகிறது. அல்லது அவங்க பாணியில் சொல்லணும்னா தகவல். vijay கடுமையாகவே வந்து இந்த விஷயத்துல ஆதவ் மீது தன்னுடைய கடுமையை காட்டி விட்டார். அவர் எங்கெங்க காட்டுவார், எந்த காலத்துலங்க அந்த மாதிரிலாம் கோவப்பட்டிருக்காருன்னா அது வெறும் திமுக மேலே தாங்க எகிரி எகிரி பேசுவார். ஆதவ் கிட்டலாம் கோடி கோடியாக செலவு பண்ற ஆதவெல்லாம் அவர் வந்து திட்டமாட்டார்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எஸ்ஏசி அவர்கள் இதற்கு முன்பு பேசியதை விட இந்த முறை விஜயிடம் மிக கடுமையாக பேசியதாக சொல்றாங்க.
இந்த நீ கட்சி எப்படி வேணா நடத்து, நீ என்ன வேணா பண்ணு, ஆனால் இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதல்களை நீ என்கரேஜ் பண்ணா உன் அரசியல் கெரியரே காலி ஆகிடும், காணா போயிடும். இந்த ஆதவ் செலவு பண்றதோடு சேர்த்து உன்னையும் படுகொலியில் தள்ளிக்கிட்டு இருக்கான் அப்படின்றது அங்கிருந்து சொல். ஏன்னா ஏற்கனவே ஒரு புசி ஆனந்தால் அவர் ரொம்ப அனுபவப்பட்டார். புசி ஆனந்தால் மிகப்பெரிய அவமானத்தை சந்தித்து விட்டார். ஆக இன்னொரு கேரக்டர் உருவாகுது அப்படின் போது நிச்சயமா அதை நம்ம ஏற்றுக்கவே முடியாது. வழக்கம் போல் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சத்யராஜோட படம், அந்த படத்தில் வந்து அமாவாசை கேரக்டர்னு ஒன்று கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டர் தான் குறிப்பிடுவாங்க, நிறைய முறை குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம பேசுகிறோம் பொது வழியில், நம்ம வந்து ஒரு யூடியூபராக இருக்கிறவங்க அல்லது செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் தலைவர்கள், அவங்கவுங்க நிறைய பேர் வந்து ஆதவ் கேரக்டர் அமாவாசை தாங்க, இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்குற ஆள் அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. இதெல்லாம் விமர்சனங்களாக நிறைய சொல்றது. ஆனால் இப்போ ஒரு குரல் வந்திருக்கு. எங்கிருந்து வந்திருக்கு தெரியுமா? ஆதவ் ஒரு அமாவாசை, ஆதவ் இப்படி ஒரு கேரக்டர் இருக்குமான்னு நினைக்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை சத்யராஜ் நடிச்சிருப்பாரு. அந்த கேரக்டர் தான் டிப்பிக்கல் அமாவாசை. இந்த வார்த்தையை ஒருத்தர் மிக தெளிவாக பொது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் பதிவு பண்ணியிருக்கார். அதோடு மட்டும் இல்லை, ஆதவ் சூழ்ச்சிக்காரன், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்துகிறவன், எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சண்டையை மூட்டி விட்டான், அவனுடைய பின்புலம் தெரியாமல் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், என் சகோதரியை திருமணம் செய்து கொடுத்துட்டோம் அப்படின்னு ஆதவ் ஒரு அமாவாசை. அவன் காசு வச்சுக்கிட்டு அந்த காசை எப்படி அதிகப்படுத்தலாம், சின்ன மீனை போட்டு பெரிய மீனை எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு மிக மோசமான தந்திரங்களில் ஈடுபடக்கூடியவர், மோசமான மனிதர், எந்த கட்சிக்குள்ள போனாலும் அங்கே குழப்பத்தை ஏற்படுத்துகிற குழப்பவாதி அப்படின்னு இதெல்லாம் சொன்னது ஆதவனுடைய மாமனார் இருக்காரா மார்டின், அவருடைய மகன், அதாவது ஆதவுடைய மச்சான் சார்லஸ், அவர் தான் வந்து பொது ஊடகங்கள் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் சேனல்களையும் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப திடீர்னு இவர் இந்த பேட்டியை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆதவ் பொதுக்குழுல பேசி ஒரு சில நாட்களில் இவரா வாண்டடா போய் எல்லா ஊடகத்தையும் சந்தித்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அதுவும் கடுமையான வார்த்தைகளை முன்வைக்கிறார். ஆதவ் ஒரு அமாவாசை, சூழ்ச்சிக்காரன், உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் இடையில மிகப்பெரிய சண்டையை மூட்டி விட்டு அங்க மிகப்பெரிய பிரச்சனை வந்த பிறகு திமுகவால் விரட்டி அடிக்கப்பட்டவன் தான் ஆதவ். அதை அங்கிருந்து நேராக அவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போனான். அங்கே திருமாவளவனை வந்து சிக்க வைக்க பார்த்து அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டான். இப்போ தாவேக்காக்கு வந்திருக்கான். தாவேக்காலையும் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறான். எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, திமுக தான் இவனை இங்க அனுப்பி வச்சிருக்கோ அப்படின்னு நான் சொல்லலைங்க. இதெல்லாம் சொன்னது இப்ப எல்லாம் நான் பேசினேன்ல, அமாவாசை, சூழ்ச்சிக்காரன், உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் சண்டையை மூட்டி விட்டான், இப்படிலாம் நான் பேசினேன்ல. இது எதுவும் நான் என்னுடைய பேச்சு இல்லை.
இது அனைத்தும் அந்த சார்லஸோட பேச்சு. இந்த சார்லஸ் இப்போ எதுக்கு இதையெல்லாம் சொல்றார்? தமிழ்நாடு அரசியல் களம் வந்து சூடு பிடிச்சி பயங்கரமாக போயிட்டு இருக்குன்னு ஒரு பக்கம் பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பேச வேண்டிய விஷயமா இருக்கிற எஸ்ஐஆர் பற்றி இந்த தற்குறி விஜயோ, இந்த தவெக கும்பலோ, அதிமுக எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவோ, பாமகவோ, சமூக நீதி பேசுகிறவங்க இவங்கெல்லாம், இவங்க யாருமே எஸ்ஐஆர் குறித்து, அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் கொண்டு வரத்துக்கு முயற்சி எடுக்குது இல்லை பாஜக அரசாங்கம். அதுலேருந்து பல லட்சக்கணக்கான வாக்காளர்களை நீக்கி திருட்டுத்தனமாக ஜெயிக்கலாமான்னு பிளான் பண்ணுது இல்லையா? இந்த நடைமுறையை எதிர்ப்பதற்கு இங்கே இருக்கிற யாருக்கும் துணிச்சல் இல்லை. இது வரைக்கும் யாரும் வாய் திறக்கவே இல்லை. திமுக சார்ந்திருக்கிற கூட்டணி கட்சிகளாக இருக்கிறவங்க தான் இந்த எஸ்ஐஆரை எதிர்க்கிறாங்க. மிக மோசமான நிலைமை. இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஆதவ் வந்து வேற லெவல் வாடா சண்டைக்கு வாடான்னு கூப்பிடுறாரு. மோசமான சூழ்நிலை. அதுக்கப்புறம் தேர்ட் கிரேட் லெவலில் இறங்கி சண்டை பண்ணுற லெவலுக்கு போகிறாரு. பல கோடி ரூபாய் இறைக்கிறாரு. இதெல்லாம் எந்த நம்பிக்கையில் அவர் இறைக்கிறார் அப்படின்றதுக்கான விளக்கத்தை அந்த சார்லஸ் மிக தெளிவாக சொல்லியிருக்கார். எங்கள் வீட்டில் எங்கள் தங்கச்சி, எங்கள் சகோதரியை அவன் காதல் பண்ணுறேன்னு சொன்னப்போ நாங்கள் பேக்ரவுண்ட் விசாரிக்காமல் இவனுக்கு பொண்ணு கொடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு சார்ஜ் பேக்ரவுண்ட் விசாரிக்கல. அப்போ என்ன அர்த்தம்? இவன் கேவலமானவன், தப்பானவன், ஆபத்தானவன், மோசமானவன், நல்லவன் கிடையாது. இப்படி பல அர்த்தங்களையும் நீங்கள் எடுத்துக்கணும். பேக்ரவுண்ட் விசாரிக்காமல் நாங்கள் கொடுத்துட்டோம். அவன் செய்கிற அத்தனை செய்கைகளுக்கும் தேவையில்லாமல் நாங்கள் மாட்டிக்கிறோம். வாரப்பத்திரிகையில் எங்களை பற்றி எழுதுறாங்க. அவன் குறிப்பிடுவது வந்து சார்லஸ் குறிப்பிடுறது நக்கீரன் பத்திரிகை. நக்கீரன் ஆசிரியர் கோபால தான் இவன் வந்து வாடா மீசக்காரா, அவன் மீசையை வந்து இழுத்து உன்னை சட்டை இழுத்து அடிப்பண்டா, அவன் மீசை முடிய கூட பிடுங்க முடியாது, தொடக்கூட முடியாது ஆதவால. பணம் வச்சிருந்தா தொட்டுருவியா நீ? எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, உண்மைதான். இப்போ நக்கீரன் கோபால பிடுங்க முடியுமா? ஏதாவது மண்டை மேலே இருக்கிறதையும் பிடுங்க முடியாது. எப்படி யோசித்து பாருங்களேன். ஸோ அந்த மாதிரியான நிலை இருக்கும்போதும் வேண்டுமென்ற வீம்புக்காக ஒரு விஷயத்த பேசுறான்னா, பேசியவன் இங்கே வந்து அமைதியாக இருக்கிற இடத்துல ஒரு சலசலப்பு, ஒரு கலவரம், ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும்னு மிக தெளிவாக திட்டமிட்டா அந்த திட்டம் செல்ஃப் எடுக்கவே இல்லை. இப்போ அவங்க குடும்பத்திலேருந்து ஒரு கலக குரல் வருது. அவன் குடும்பத்தோடு ஒட்டி உறவாடுறான், ஆனால் அரசியல் நிலைப்பாட்டில் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு அந்த அவர் சொல்றார். நாங்கள் கொடுத்த ஷேர், எங்களிடம் எங்கள் அப்பா கொடுத்த ஷேர் கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி, அதுலேருந்து வந்த காசை வச்சுக்கிட்டு தான் இவன் இந்த ஆட்டம் போடுறான். அதுலேருந்து ஒரு வேளை செலவு பண்ணலாம், அவன் சும்மா செலவு பண்ண மாட்டாங்க. செலவு பண்ணான்னா அதுலேருந்து எப்படி எடுக்க முடியும், லாபம் எடுக்க முடியும்? இன்னைக்கு செய்கிறோம், நாளைக்கு இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு அவன் பிளான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஒரு கட்டுமான நிறுவனம் வந்து நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிடலாம். எவ்வளோ தூரம் உண்மை நமக்கு தெரியாது. சபரீசன் அவர்கள் மேலே அடிக்கடி ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க, இந்த கட்டுமான நிறுவனம் இவருக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை போல ஆதவ் பின்னால் நாளைக்கு யாராவது ஒருத்தர் வந்து இவன் சார்ந்திருக்கிற கட்சிகள் வந்து அதிகாரத்துக்கு வரும்போது இப்படி ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது மோனோபொலியை உருவாக்கி தான் ஒரு பெரிய அரசியல் சக்தியாக இந்த வார்த்தையும் பயன்படுத்துறார். நான் சொல்ற இந்த வார்த்தை அதாவது என்னன்னா, கட்டிங் வாங்குறது, வசூல் பண்றது, இதற்கெல்லாம் திட்டமிட்டு இப்போ அவர் இறைச்சிக்கிட்டு இருக்கார். இது எப்படி ஊர்ல சொல்லுவாங்க தெரியுமா, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது. இந்த வேலையை தான் வந்து ஆதவ் செய்கிறார் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாகவே பகீர் கிளப்புகிறார் நம்ம சார்லஸ். வீட்டிலேருந்தே குரல், கலக குரல் வந்துச்சு, நீ ஒரு அமாவாசை, ஒரு கேவல பிறவி, மோசமானவன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஆதவ் கிட்ட இருந்து என்ன ரியாக்ஷன் வரும்? இப்போ வந்து செந்தில் பாலாஜி ரவுடின்னு சொன்ன மாதிரியோ, அல்லது வாடா 6 மாசத்துல என்ன நடக்குது பார்த்துக்கலாம்டா, நீ ரவுடியா நான் ரவுடியா பார்த்துக்கலாம்டா, டே மீசக்காரா உன்னை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து அடிப்பண்டா அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லு, உன் மச்சான் தானே பேசுகிறான், நீ சொல்லிப்பாரு. தெளிவாக சொல்கிறார் சார்லஸ், எங்களுக்கும் அவன் எடுக்கிற எந்த முடிவுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த ஆள் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு எங்களை கட்டுப்படுத்தாது, நாங்கள் பல முறை சொல்லிட்டோம், மீண்டும் மீண்டும் வேணும்னே எங்களை வந்து சேர்த்து கோத்து விடுறாங்க, எங்களுக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லை, தெரியாதனமாக பொண்ணு கொடுத்துட்டோம், அவன் அதை வச்சு ஆடிட்டு இருக்கான், எங்கள் அப்பாவுக்கும் எங்களுக்கோ எங்கள் குடும்பத்தாருக்கோ அவன் அந்த ஆதரவு எடுக்கிற எந்த அரசியல் முடிவுகளுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. அப்படி சொல்லிட்டு இன்னொன்னையும் சொல்லிக்கிறாங்க, இவனை அனுப்பிச்சு விட்டதே திமுக தான் சொல்லும் போது தான் எனக்கு சின்ன ஜர்க் வருது. ஏன்னா இங்கே ஸ்டேட் பாலிடிக்ஸ் ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. ஸ்டேட் பாலிடிக்ஸில் ஒரு கரூர் ஒரு சம்பவம் நடக்குது, 41 பேர் செத்து போயிடுறாங்க. A1 அக்யூஸ்டாக ஒருத்தரை மாட்டுறாரு, A1 A2 A3ன்னு மாட்டுறாரு. அதில் மிக குறிப்பாக ஆதவும் உள்ள இருக்கார், அந்த செக்ஷனில் அவரும் மாட்டியிருக்கார். ஆனால் அவர் கூலாக நடமாடிட்டு இருக்கார், அவரை போலீஸ் வந்து கைது பண்ணலை. அவர் இங்கேருந்து தனி விமானத்தில் டெல்லிக்கு போகிறார். அங்கே போயிட்டு அங்குள்ள லாபி பண்ணுறாரு, அங்கே டேராடூன் போனேன்றாரு, என்னென்னமோ பண்ணுறேன்றாரு. திடீர்னு பார்த்தா உச்சநீதிமன்றத்தின் மூலமாக ஒரு உத்தரவு வாங்கிட்டு வராரு. அதுதான் சிபிஐ உத்தரவு. இவர் தான் அதுக்கான மெனக்கெடுதல், அதுக்கான செலவு, அதுக்கான எல்லா விஷயத்தையும் பண்ணுறாரு. இதையெல்லாம் பண்ணி கொடுத்த ஆதவை அவ்வளவு சீக்கிரத்தில் vijay வந்து விரட்டி விட்டுருவாரா கட்சிக்குலேருந்து அப்படின்னா அங்கே ஒரு பெரிய கேள்வி நிற்கும். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, என்ன சொன்னாலும் 1000 சொன்னாலும் தங்கச்சி வீட்டுக்காரன், குடும்பத்தில் மருமகன், அவனை எப்படி வந்து மார்ட்டின் வந்து கைவிடுவார்? ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் காசு கொடுக்குறாரு, எல்லா கட்சிக்கும் வாரி வழங்குறாரு, டொனேஷன்னா பல ஆயிரம் கோடிகளை வந்து கொடுக்குறாரு. இவங்களுக்கு 500 கோடி, அவங்களுக்கு 500 கோடி, அவங்களுக்கு 600 கோடி, இவங்களுக்கு 100 கோடி, 200 கோடி, 300 கோடின்னு பல ஆயிரம் கோடியை கடந்த தேர்தலில் தேர்தல் பத்திர அந்த முறைகேடுன்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, இது வரைக்கும் அதுக்கு வெளிப்படைத்தன்மையாக எதுவும் நடக்கவே இல்லை. ஆனால் இந்த லாட்டரி கும்பல், சுரண்ட லாட்டரி கும்பல் மட்டும் கோடி கோடியாக கொடுத்துருக்கு.
அப்படி ஒரு பக்கம் கொடுத்துட்டு எல்லா கட்சியிலும் ஆள் வச்சிருக்காங்க. இப்போ பாஜகவுடைய பின்புலத்தினாலதான் சார்லஸ் பேசுறாரோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன் அந்த சந்தேகம் வருதுன்னா, அவர் பாண்டிச்சேரியில கான்சன்ட்ரேட் பண்றார். பாண்டிச்சேரியில தான் ஒரு பெரிய அரசியல் அங்கீகாரம், அடையாளம் அப்படின்னு தனி கட்சி இந்த ரேஞ்சில் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. காசு இருக்கிறதுனால அந்த வேலையெல்லாம் செய்கிறாரு. மிக மிக மோசமான அரசியல் எதுவோ அந்த அரசியலை இவர்கள் அழகாக கையில் எடுப்பாங்க. எப்படி எடுப்பாங்கன்னா, எந்த கட்சிக்கும் நோ சொல்ல மாட்டாங்க. எல்லா கட்சிக்கும் தான் ஆதரவாளராக இருப்பாங்க. சொல்கிற விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. பணம் கோடி கோடியாக கொட்டி கொடுப்பாங்க. சும்மா கொடுப்பாங்களா? பழமொழி ஒன்று இருக்குல்ல, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். அள்ளி கொடுத்துருக்காங்க. அப்போ இவர்கள் மீது ஏதாவது ஒரு நடவடிக்கை எந்த அரசாங்கமாவது, நான் வந்து விஸ்வகுரு மோடி அரசாங்கத்தை மட்டும் சொல்ல, காங்கிரஸ் அரசாங்கம் உட்பட நான் எல்லாத்தையும் சொல்றேன், திமுக அரசாங்கம் உட்பட சொல்றாங்க, எல்லா அரசாங்கமும் கோடி கோடியாக கொட்டி கொடுத்துருக்கிற இந்த குடும்பத்தார் மீது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சி எடுப்பார்களா? வாய்ப்பு இருக்கா? யோசித்து பாருங்களேன். ஆதவ் வந்து கைது நடவடிக்கையிலேருந்து தப்பியது கூட அந்த காரணமாக கூட இருக்கலாம். திமுக வந்து கடும் கோபமாக இருக்குது, அல்லது அவங்க வந்து நாட்டு மக்களே முடிவு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்க, அவங்களே செருப்படி வாங்கிட்டோம் தவெக அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கூட, சட்டப்படி இது ஒரு வேறு ஒரு சம்பவம் நடந்திருந்தா, வேற யாரோ ஒருத்தர் இந்த விஷயத்துல ஈடுபட்டிருந்தா இந்த நேரம் வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எப்படி பாஞ்சிருக்கும்? சும்மா கருத்து சொன்னவங்களே பிடிச்சி உள்ள போடலையா? அவங்க கருத்துலாம் சொல்ல, உள்ள பிடிச்சி போட்டவன்லாம் யோகியம் கிடையாது. உதாரணத்துக்கு சவுக்கு சங்கரா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், நம்ம நண்பர் தான் அவர், ரெட் பிக்ஸ் பிலிக்ஸாக இருக்கட்டும், இப்படி இவங்க எல்லாருமே பேசியது ஒரு சாராராக பேசினாங்க, பேசியதும் அவதூறு பரப்புனாங்க. ஏன்னா நீங்கள் எனக்கு நண்பர் தான் ஃபிலிக்ஸ், ஆனால் அதுக்காக வந்து அவர் பேசிய பேச்சு எப்பவும் ஏற்றுக்க முடியாது. அந்த கள்ளக்குறிச்சி மாணவியினுடைய நிறைய பேசியிருக்காங்க, சவுக்கும் இவங்களும் சேர்ந்துட்டு நிறைய பேசியிருக்காங்க. ஆனால் அந்த மாணவியுடைய மரணத்தில் இவங்க ப்ளே பண்ண விஷயத்தை எந்த காலத்திலும் நம்மளால் ஏற்க முடியல. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க அவதூறு பரப்புனதனுடைய விளைவாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. அப்புறம் அவங்க உள்ள ஜெயிலுக்கு போனாங்க, அப்புறம் திருப்பி வெளியில் வந்துட்டாங்கன்னா கூட இந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்த அந்த காவல்துறை ஆதவ் மாதிரியான ஒரு ரவுடி பையக்கிட்ட, ஏன்னா அவர் ரவுடி மாதிரி தானே பேசுகிறான், அவனை அரசியல்வாதியை நம்மளால பார்க்க முடியும். பணம் இருந்தால் அவனுடைய பேச்செல்லாம் வேடிக்கை பார்க்க முடியுமா அப்படின்னு நான் கேட்க மாட்டேங்க. நாட்டு மக்கள் எல்லாம் கேட்குறாங்க. நிறைய பேர் அந்த அந்த கூறலோடு இருக்காங்க. காசு வச்சிருந்தா என்ன வேணா பேசுகிறான், அவன் மீது எந்த நடவடிக்கையும் இவங்க எடுக்கவே இல்லை. இப்போ லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு இருக்கு திமுகன்னு சொல்லிட்டு ஒத்த வார்த்தையில சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. அது ஒரு ஆபத்தானவன். அதை விட ஆபத்தானவன் வந்து vijay. விஜயனுடைய கள்ள மௌனம் இருக்குல்ல, அவர் இந்த 30 நாள் அமைதியாக இருந்ததாக இருக்கட்டும், திடீர்னு வெளியில வந்துட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு 3 மணி நேரம் பர்மிஷன் வாங்கிட்டு 3 நிமிஷம் பேசிட்டு ஓடி போய் பனையூர் பங்களால பதுங்குற விஷயமா இருக்கட்டும், இப்போ அந்த இவ்வளவு கொடூரங்கள் நடந்து 41 மரணம் நடந்த பிறகு பல நூறு பேர் வந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்பின பிறகு இன்னும் அந்த மரண பயத்தில் அவங்க இருக்கும்போது இதையெல்லாம் புறம் தள்ளிட்டு ஒதுக்கி தள்ளிட்டு ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணி அதில் தளபதி கச்சேரின்னு டான்ஸ் ஆட விட்டுட்டு அதில் பெரியார், காரல் மார்க்ஸு, அம்பேத்கரெல்லாம் காமிச்சு சிலையெல்லாம் காமிச்சிட்டா கொள்கை வந்துருச்சுன்னு சொல்லிட முடியுமா? தவெக கொள்கையை நாங்கள் சொல்லிட்டோம் பாட்டிலன்னு சொல்ல முடியுமா? கரூர் போன்ற சூழ்நிலையை வந்து கிராஃபிக்ஸில் காமிக்கிறது என்ன மாதிரியான மனநிலை, எவ்வளோ ஆபத்தானவன். அந்த மார்ட்டினுடைய மகன் வந்து சார்லஸ் சொல்கிற அமாவாசை கதாபாத்திரம் ஆதவுக்கு மட்டும் பொருந்தாது, அது விஜய்க்கும் பொருந்தும். எவ்வளவு நாசுக்காக தமிழ்நாட்டு மக்கள், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டு இளைஞர்கள்கிட்ட ஒரு மோசமான ஒரு விஷத்தை வந்து எப்படி பரப்புறான் பாருங்க. நாட்டு மக்களை திரண்டு வாங்க அப்படின்னு சொல்லலை, இளைஞர்களே திரண்டு வாங்கன்னு சொல்லலை, கல்லூரி மாணவர்கள்லாம் vijay வீட்டுக்கு வந்து காவல் காப்பாங்களாம் சொல்றது இந்த அமாவாசை. ஏப்பா அமாவாசை நான் சொல்லலப்பா, அது அவங்க மச்சான் சொன்ன வார்த்தை. நமக்கும் சொல்கிற ரைட் இருக்குது. ஏன்னா அந்த வேலையை தான் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. ஒரு ஒரு கட்சியிலேருந்தும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்து உனக்கு ஆதாயம் கிடைக்குதுன்னா அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிற பெரிய அரசியல்வாதியாக மாறிட்ட, வேற பேச்செல்லாம் அப்படி பயங்கரமாக இருக்குது அப்படின்னு ஆதவி குறித்து நிறைய சொல்ல முடியும் நம்ம. ஸோ அந்த அமாவாசை கேரக்டர் போல் இந்த அமாவாசை இருக்குல்ல, வீட்டுக்குள்ளேயே பதுங்கி இருக்கிற அமாவாசை, இதுவும் அப்படிதான் இருக்குது. டே ஒன் கட்சி ஆரம்பிச்ச நாள், பொது வழியில் வந்து பேச ஆரம்பிச்ச நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக என்கிற அந்த கட்சியை வாய்க்கு வந்த மாதிரி தேர்ட் கிரேட்ல பேசுறத தவிர ஒரு சரியான எதிர்ப்பாக இல்லை. திமுகவை எதிர்க்கணும்னா பலமாக நீங்கள் பேசணும், நாம என்ன மாற்று சக்தியாக இருக்கிறோன்றதை வெளிப்படையாக சொல்லணும். ஏதாவது சொல்லியிருக்காரா? என்னைக்காவது சொல்லியிருக்காரா? ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் யோசித்து பாருங்க. அப்படி எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். vijay இதையெல்லாம் வந்து திமுக செய்த விஷயங்களை இதையெல்லாம் பட்டியல் போட்டிருக்காரு. பார்த்து கூட படிச்சு தொலைட்டோங்க, பார்த்து கூட படிச்சு தொலைட்டோம். ஏதாவது சொல்லியிருக்காரா? வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை. ஆக இந்த அமாவாசை வந்து குடும்பத்திலேருந்து அமாவாசை விரட்டப்பட்டுட்டார்னு வெளியில தெரியுதா? ஒன்று. ரெண்டாவது, கூடிய சீக்கிரம் தாவேக்காலிருந்தே அமாவாசை வந்து விரட்டப்படுவார், அதாவது ஆதவ் விரட்டப்படுவார்னு சொல்லப்படுது. அதற்கு மிக மிக ஸ்ட்ராங்காக அவங்க அப்பாவும் பேசிட்டாரு, மார்ட்டின் தரப்பிலிருந்தும் அவருக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் கண்டிக்கலைன்னா தயவு செய்து உங்களுக்கு பெரிய பேக் ஃபயர் ஆகிடும். அவனை இதுக்கு மேலேயே நீங்கள் வந்து அங்கே வச்சிருக்காதீங்க, அனுப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எவ்வளவு தூரம் அடுத்த கட்டத்தில் நகரப்போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் நான் ஒரு வைரலான ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியிலேருந்து நம்ம கலந்து போகலாம். என்னன்னா, நம்ம பாஜக, இது பாஜக சம்மந்தப்பட்ட விஷயம். பாஜகவில் நம்ம ஒருத்தர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம அண்ணாமலை. ஆனால் அண்ணாமலை பற்றின விஷயம் இல்லை இது. ஆனால் அந்த மாஜி ஐபிஎஸ் அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் தன் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்னுடைய அந்த செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஹனி ட்ராப் பண்ணாரு. ஹனி ட்ராப் பண்ணி பல பாஜக தலைவர்களுடைய அந்தரங்கங்களை படம் பிடிச்சு வச்சுக்கிட்டு அவங்களை மிரட்டுகிறார், மிரட்டினார், இப்பவும் மிரட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அந்த மாஜி ஐபிஎஸ் மீது வைக்கப்பட்டுச்சு இல்லையா? அதில் சிக்கி சின்னாபனமாகி சீரழிஞ்சு வெளியே போனவர் கட்சியிலிருந்து கட்டம் கட்டப்பட்டு ஓரம் கட்டப்பட்டு பதவி பறிக்கப்பட்டு பல மாதங்கள் வீட்டுக்குள் முடங்கி இருந்தவர் தான் KT Raghavan. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு. அவர் பண்ண கேவலமான விஷயத்தை நம்ம திருப்பி சொல்வதற்கு நம்ம ஆள் இல்லை, நம்ம அந்த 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 டைப்பான ஆளும் கிடையாது. அதனால அதை நம்ம சொல்ல போகிறதும் கிடையாது. உங்களுக்கே தெரியும் KT Raghavan அவர் என்ன பண்ணாருன்னு. நீங்கள் போய் தேடி எடுத்துங்க. இல்லைன்னா உங்கள் மெமரி பவர் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால், உங்களுடைய அந்த யோசிக்கும் திறன், உங்களுடைய ஞாபக திறமை நல்லா இருந்துச்சுன்னா KT ராகவனுடைய செயல் உங்களுக்கு நினைவுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட KT Raghavan ஒரு மீட்டிங்கில் பேசும்போது புலம்பி தள்ளியிருக்கார். என்ன புலம்பி தள்ளியிருக்காருன்னா, அவர் வந்து அந்தமான் நிக்கோபாருக்கு வந்து ஒரு முக்கியமான பதவியில் பாஜக சார்பில் இருக்கும்போது அவரோடு அதே மாதிரி சில மாநிலங்களில் இவர் மாதிரியே பொறுப்பில் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ என்னவாயிருக்காங்க, நான் இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னு அவர் புலம்பிய புலம்பலுடைய அந்த ஒரு வீடியோ இப்போ பயங்கர வைரல் ஆயிருக்கு. அதில் அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, என் கூடவே வந்து ஒன்னா நிர்வாகியாக இருந்த நம்ம லோக்சபாவுடைய சபாநாயகர் பிர்லா, அவர் வந்து இப்போ என்னவா இருக்காரு, இப்போ சபாநாயகர் ஆயிட்டாரு. எவ்வளோ பெரிய போஸ்ட். அவர் என்ன மாதிரியே என் கூடவே பதவியில் இருந்தவர், ஒன்னா நிர்வாகியாக இருந்தவர், அவர் வந்து பெரிய இடத்துல இப்போ சபாநாயகர் ஆயிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனுராக் தாகூர்னு ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கார், மத்திய மந்திரி. அவரும் இவரை போலவே இவரோட இவர் காலத்துல இவர் மாதிரியே வந்து ஒரு பதவியில் இருந்தவர், பாஜகவில் ஒரு பொறுப்புல இருந்தவர், அவர் மத்திய மந்திரி ஆயிட்டாரு. அதே மாதிரி இன்னொருத்தரை சொல்றாரு, என் கூட வந்து அவர் இளைஞரணியில இருக்கும்போது அது மிக ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அப்படி என் கூட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவர் மகாராஷ்டிராவுடைய சிஎம் ஆயிட்டாரு. இப்படி என் கூட நண்பர்களாக இருந்தவங்க எல்லாருமே ஒரு பெரிய உயர் பதவிக்கும் ஒரு விஷயத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் நான் ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியல அப்படின்னு அவருடைய ஆதங்கத்தை கட்சிக்காரங்க மத்தியில் பகிரங்கமாகவே போட்டு உடைச்சிருக்காரு. அதுக்கு வந்து என்ன பண்ண முடியும் ராகவா? நீ இருக்கிற இடம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் நீ யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். அதுவும் இங்கே தாமரை மலரவே மலராது. அடுத்தவங்க மேலே சவாரி பண்ணி தான் பின்னாடி வாசல் வழியாக தான் நீங்கள் பதவியை பிடிக்க முடியும்.
நீ என்ன குட்டிக்காரன் அடித்தாலும் அல்லது அங்கே வேற மாதிரி நீ என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் மட்டும் மக்கள் யாரையும் ஏற்றுக்க மாட்டாங்களே, அதான பிரச்சனை. ஸோ அப்படி புலம்பிய வீடியோ பயங்கர வைரலாக இருக்குங்க. பார்ப்போம் கேடி ராகவன் என்ன அந்த புலம்பல் அவருக்கு ஏதாவது பலன் தருதா? இப்போ நம்ம ஏற்கனவே பேசின தாவைக்காவிலிருந்து அமாவாசையாக முத்திரை குத்தப்பட்ட அமாவாசை வெளியேற்றப்படுகிறாரா, துரத்தி அடிக்கப்படுகிறாரா? எப்படி திமுகவிலிருந்து விரட்டப்பட்டாரோ, எப்படி வந்து விடுதலை சிறுத்தைகள் விரட்டப்பட்டாரோ, தாவைக்காவிலிருந்து விரட்டப்படுகிறாரா, அல்லது விஜயை விரட்டி விட்டு தவெகவை இந்த அமாவாசை கைப்பற்றுகிறாரா? இப்போ அமாவாசைக்கு தான் பவர். அமாவாசை அந்த படத்தில் சினிமாவில் வந்த அமாவாசை மாதிரியே அப்படியே கைப்பற்றி அங்கே வந்து நம்ம மணிவண்ணனை ஓரங்கட்டிட்டு சத்யராஜ் எப்படி வந்து ஒரு நாகராஜ சோழனாக வந்து அவர் வந்து எம்எல்ஏவா நிற்கிறாரோ, அது மாதிரி இந்த அமாவாசை விஜயை அடிச்சு பற்றி விட்டுட்டு தவெகவை கைப்பற்றுதா, அல்லது தவெகவுடைய தலைவராக vijay வந்து வீறு கொண்டு எழுந்து அமாவாசையை துரத்தி அடிக்கிறாரா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.